சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள் நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல் கண்ணோரம் இன்னும் அவள் காதல் ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல உன் மௌனம் என்னை கொல்ல கொல்ல இந்த காதலினா காற்றில் பறக்கும் காகிதமானே. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள் நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல் கண்ணோரம் இன்னும் அவள் காதல். ஓ காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா. நெருப்பை விழுங்கி விட்டேன், ஓ அமிலம் அருந்தி விட்டேன், நோயாய் நெஞ்சில் நீ நுழைந்தாய், மருந்தை ஏனடி தர மறந்தாய். வாலிபத்தின் சோலையிலே ரகசியமாய் பூ பறித்தவள் நீதானே. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள் நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல் கண்ணோரம் இன்னும் அவள் காதல். ஓ பெண்களின் உள்ளம் படுகுழி என்பேன், விழுந்து எழுந்தவன் யார், ஆழம் அளந்தவர் யார், ஓ கரையை கடந்தவர் யார், காதல் இருக்கும் பயத்தினில்தான் கடவுள் பூமிக்கு வருவதில்லை. மீறியவன் பூமி வந்தால் தாடியுடன் தான் அலைவான் வீதியிலே. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல், கண்ணோரம் இன்னும் அவள் காதல் ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல உன் மௌனம் என்னை கொல்ல கொல்ல இந்த காதலினா காற்றில் பறக்கும் காகிதமானே. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காவல்.